நமது K G F ஏஜென்சிக்கு ஆதரவு தரும் அனைத்து நண்பர்களுக்கும் நல் உள்ளங்களுக்கும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு இந்த வீடியோ பையில் என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆவலோடு காத்து கொண்டிருந்த திருவோணம் பம்பர் குழுக்கள் வந்துருச்சு. ஓகேங்களா? கேரளா கவர்மெண்ட் மூலியமா அச்சிடப்படக்கூடிய கேரளா கவர்மெண்ட் பரிசு குழுக்கள் லாட்டரி தாங்க. இருபத்தி அஞ்சு கோடி. ஓகேங்களா? இருபத்தி அஞ்சு கோடிங்க. இது இதோட ஃபுல் டீட்டெயில்ஸாக இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி எப்போ நம்ம சொல்கிற மாதிரி தான் எல்லாத்து வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கட்டும், எல்லாத்துக்கும் நல்லதே பண்ணுங்க. பத்து ரூபா சம்பாரிச்சாலும் சரி, லட்சம் சம்பாரிச்சாலும் சரி, கோடி சம்பாரிச்சாலும் சரி, உங்களுக்கு அருகாமையில் கஷ்டப்படுற நண்பர்களுக்கு ஒரு ரூபாயாவது கொடுத்ததுங்க. ஓகேங்களா? நம்ம நண்பர்களுக்கு நம்மளோட ஏஜென்சி பற்றி நிறையா தெரிஞ்சிருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்குமே நம்மளோட சேனலை கொண்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் அனைத்துமே உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இந்த கேரளா பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ திருவோணங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி பெரிய பண்டிகை வருது, அது மாதிரி கேரளாவில் திருவோணங்கிறது வந்து போட்டு மிகச் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகைங்க. ஓகேங்களா? அதனால் கிட்டத்தட்ட ஒரு மாதமே இந்த திருவோணங்கிறது இருக்கும். எல்லா வீட்லேயுமே நிறையா வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து போட்டு சொந்த ஊருக்கு திரும்பி இதை மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதனால தான் இந்த பம்பர் குழுக்கள் மட்டும் ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அந்த கேரளாவில் திருவோணம் பம்பர் குழுக்கள்னால மிகச்சிறப்புனா ரொம்ப சிறப்பு. இதில் முதல் பரிசு வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு விழுந்திருக்கு, தமிழ்நாட்டுக்கு விழுந்திருக்கு, இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி விழுந்திருக்கு, கர்நாடகாவுக்கு விழுந்திருக்குது. இந்த இருபத்தஞ்சு கோடி. ஓகேங்களா? மூணு பம்பர் தான் வந்திருக்கு. இது நாலாவது பம்பர். முதல் பரிசு இருபத்தஞ்சு கோடிங்க. இரண்டாவது பரிசு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அதே இருபது கோடி கொடுத்துருக்காங்க. அது வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒரு நபருக்கு ஒரு கோடி வச்சு இருபது நபர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டிக்கெட்டோட இமேஜ் ஃபஸ்ட்டு காமிச்சிட்றேன் நம்ம நண்பர்களுக்கு. ஓகேங்களா? இதுதான் இமேஜ் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கேன், ஏன்னா காமிக்கிறது தெரியாதுங்கிறதுக்காக. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கோடி. ஓகேங்களா? முதல் பரிசு இருபத்தஞ்சு கோடி. டிக்கெட்டோட விலை வெறும் ஐநூறுரூவா தான். ஓகேங்களா? கேரளா கவர்மெண்ட் அரசாங்கத்தால் அச்சிடப்படக்கூடிய பரிசு குழுக்கள் தாங்க இது. முதல் பரிசு இருபத்தஞ்சு கோடி, இரண்டாவது பரிசு இருபது கோடிங்க. இருபது நபர்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. தலா ஒரு கோடி ரூபா வச்சு இருபது நபர்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மூன்றாவது பரிசு ஐம்பது லட்ச ரூபா வச்சு இருபது நபர்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஃபோர்த்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பத்து நபர்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பத்து பேர்த்துக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஐயாயிரம் ஐம்பத்தி நாலாயிரம் பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாயிரம் எண்பத்தி ஓராயிரம் பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபா பரிசு தொகை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு நபர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஐநூறுரூவா பரிசு தொகை ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நானூறு பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இந்த ப்ராஜெக்டோட வேலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சு கோடி கிட்ட வருது. இந்த கேரளா அரசாங்கம் பரிசு அமௌண்ட்டை நம்ம நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டாக. ஓகேங்களா? இதனோட ட்ரா டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் இதோட குலுக்கல் தேதி. ரெண்டு மணிக்கு இந்த இருபத்தஞ்சு கோடி நம்ம போன ட்ரிப்பு ரெண்டாவது ப்ரைஸ் வின் பண்ணுங்க ஒரு கோடி. அதேமாதிரி இந்த ட்ரிப்பு இந்த இருபத்தஞ்சு கோடி முதல் பரிசு நம்ம கேரளா கவர்மெண்ட் மூலிமா வாங்கி நம்ம நண்பர்கள் யாராச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக கொடுப்போம். கேரளா K G F agency மூலிமா நம்ம ஏஜென்சி எங்கே அமைச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு பாலக்காடு ஹைவே ரோட்டில் கோபாலபுரத்தில் தான் அமைச்சிருக்குதுங்க. நீங்கள் எப்போ வந்து நம்ம ஏஜென்சி விசிட் பண்ணி பார்க்கணும்னாலுமே இருபத்தி நாலு மணி நேரமே நம்மளோட ஏஜென்சிகள் இயங்கும். கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுனாலுமே, இதை பற்றி ஏதாச்சும் தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னாலுமே, கேரளா தினசரி பரிசு குழுக்களாக இருந்தாலும் சரி, பம்பர் பரிசு குழுக்களாக இருந்தாலும் சரி, இதை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். அதன் மூலியமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதனுடைய சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து சீரியல் கொடுத்துருக்குறாங்க. ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா வருது. சிங்கிள் பரிசு குழுக்கள் ஐநூறுரூவா. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஏலேருந்து டிஎல் வரைக்கும் கொடுத்துருக்காங்க பரிசு குழுக்கள், பத்து சீரியல் கொண்ட பரிசு குழுக்கள். ஓகேங்களா? மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் பரமசிவம். நன்றி, வணக்கம்.